சனி பெயர்ச்சி பலன்கள். மீனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். முதல்ல வந்து மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதம் இருக்குது. சனியோட சொந்த நட்சத்திரம் உத்திராட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதம். புதன் பகவானுடைய ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்கு. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே இது ஏழரை சனி கிடையாது. இதுக்கு பேர் வேற மாதிரி, அதாவது நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. ஒரு மாதம் கழித்து மே மாதத்துல குரு பெயர்ச்சி. இது வரைக்கும் மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானத்தில் இருந்த குரு வந்து உங்களுக்கு இனிமேல் நாலாம் இடத்துல வரும். பொதுவாக வந்து இந்த குரு பெயர்ச்சியை பற்றி சொல்லும்போது குரு பகவான் ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களில் வரும்போது தான் அதிகப்படியான யோகத்தை செய்யும். நாலாம் இடத்துல குரு வந்தால் என்ன மாதிரியான பலன்னா ஒரு ஒரு நார்மலான பலன்கள் தான் இது. இது அதாவது அதிகப்படியான நன்மைகளும் கிடைக்காது. அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் செய்ய அதாவது யோகத்தை கொடுத்தால் நன்மைகளைத்தான் கொடுப்பாரு. ஆனால் ஒரு யோகத்தை தர முடியாத அமைப்புகளை வரும்போது கெடுபலங்களை கண்டிப்பாக செய்யாது குரு பகவான். ஏன்னா இயற்கையாகவே குரு பகவான் வந்து ஒரு சுபக்கிரகம். அதனால கெடு ஒரு மோசமான இடத்துல வந்தாலும் கெடுபலங்களை தராது. யோக பலன்கள் குறைவாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு வந்தால் கண்டிப்பாக கெட்ட பலன்கள் குரு பகவான் கிடைக்காது. ஆனால் அதனால் கிடைக்கக்கூடிய அந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் நாலாம் இடத்துல வரும்போது. இப்போ சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பயிற்சி நடைபெற இருக்குது. இந்த சனி வந்து பொதுவாக மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல வரும்போது அதிகப்படியான யோகத்தை செய்யும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து ஏழரை சனின்னு சொல்கிறாங்க. ஏழரை ஏழரை சனி நடக்குதுன்னா, ஆனால் உண்மையிலே இதுக்கு பேர் வந்து ஏழரை சனி கிடையாது. மீனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் மே இது மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு இடங்கள்லையும் சனி வரும்போது ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது, ஒவ்வொரு சனி தசைன்னு. முக்கியமாக சொல்லணும்னா நாலாம் இடத்துல சனி வரும்போது அர்த்தாஷ்டம சனி தசை நடக்கும். ஏழாம் இடத்துல வரும்போது கண்டச்சனி நடக்கும். எட்டுல அஷ்டம சனி, பனிரெண்டுல வந்து விரயச்சனி.
எப்படி இப்போ நான் சொன்னதில் இந்த நாலாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் சனி வரும்போது பெரிய அளவில் கெடுபலங்கள் நடக்காது. ஏன் அப்படின்னா நாலாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம் கிடையாது. அதே மாதிரி ஏழாம் இடமும் மறைவு ஸ்தானம் கிடையாது. சனி எந்த இடத்துல வந்தாலும் அதிகமான யோ இது இப்போ கெடுபலங்களை கொடுக்கணும்னா எட்டாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் தான் அதிகமான கெடுபலங்களை கொடுக்கும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இது என்னன்னா நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் இருக்குது. இந்த அதே மாதிரி பனி பன்னிரெண்டாம் இடத்துலையும் வரும்போது நிறைய பிரச்சனைகள், அது ஒரு மறைவு ஸ்தானம், நிறைய பிரச்சனைகள், பண விரயங்கள் எல்லாம் அதில் இருக்கிறனால இந்த ரெண்டு இடங்கள்ல வரும்போது தான் சனி அதிகப்படியான கஷ்டங்கள் கொடுக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனின்னு சொல்லக்கூடியதுல ஏன் ஏழரை சனி சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு பேர் ஏழரை சனியே கிடையாது உண்மையிலேயே. அதாவது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வரும்போது விரயச்சனி, விரயச்சனின்னு தான் சொல்லணும் உண்மையாக உண்மையாக. அடுத்தது ராசியில வரும்போது அதுக்கு பேர் வந்து ஜென்மச்சனி. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வரும்போது பாதச்சனி. இப்படித்தான் சொல்லணுமே தவிர இதை சில பேர் வந்து மக்களை பயமுறுத்துவதற்காக இதையெல்லாம் சேர்த்து ஏழரை சனி நடக்குது, உனக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது, நேரம் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லி பயமுறுத்துவாங்க. ஆனால் உண்மையிலே மீனம் ராசியில பிறந்தவங்க மட்டும் கிடையாது, எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி வரும்போது ஏழரை சனியே நடக்காது. அதுக்கு பேர் ஏழரை சனி கிடையாது. ராசிக்கு பன்னிரெண்டுல வரும்போது விரயச்சனி, விரயங்கள் நிறைய ஆகும், பண விரயங்கள், நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ உங்களுக்கு மீனம் ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த முதல் ரெண்டரை வருஷம் முடிஞ்சு போச்சு, விரயஸ்தானத்துல சனி முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த இடத்துல இருந்து விலகி ராசி ராசியிலே சனி வரப்போகுது. இந்த ராசியில வரக்கூடிய சனி என்ன என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும், நிறைய பிரச்சனைகளை கொடுக்குமான்னா கண்டிப்பாக கொடுக்காது. இது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது மீனம் ராசியில பிறந்தவங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியெல்லாம் நடக்காது. உண்மையில சொல்ல போனால் ஜென்மச்சனி இதுக்கு பேர். இந்த ஜென்மச்சனி வந்து உங்களுக்கு பெரிய அளவில் கஷ்டங்களை கொடுக்காது, பிரச்சனைகளை தராது. இதனுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மூன்று ஏழு பத்து மூன்று பார்வைகள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கும், ஏழாம் இடத்தை பார்க்கும், பத்தாம் இடத்தை பார்க்கும். அப்போ பத்தாம் இடத்தை பார்க்கும்போது சனி வந்து சனியோட பார்வை பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் பார்க்கும்போது தொழில் கெட்டு போயிருமோ, தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு ஏற்படுமோ அப்படின்னு பயமே வேண்டாம். உங்களுக்கு தொழிலில் எந்த பிரச்சனையும் வராது. ஏன் அப்படின்னா எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல சனி வரும்போது அந்த அதனுடைய ஒரு பார்வை உங்க ராசிக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல படும். அப்போ அஷ்டம சனி ஒரு மனிதனுக்கு நடக்கும்போது தொழிலில் நிறைய நஷ்டங்கள், பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் அது எட்டாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம். இப்போ உங்கள் ராசியில சனி வருவது, ராசி என்பது உங்களை குறைக்கும், உங்களுக்கு அது மறைவு ஸ்தானம் கிடையாது. அப்போ ராசியில இருந்துக்கிட்டு சனி பத்தாம் இடத்தை பார்த்தா உங்களுக்கு தொழில பிரச்சனையே வராது. சில அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும் சில பேருக்கு. அது என்ன என்னதான் சனி வந்து பிரச்சனை கொடுக்காதுன்னு சொன்னாலும் சனி இயல்பாகவே ஒரு கெட்ட கிரகம். அது கெட்டதை செய்யக்கூடிய அந்த தன்மை கொண்டது. அதனுடைய பார்வைக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக பலன் உண்டு. எந்த இடத்துல இருந்துகிட்டு எந்த இடத்த பார்த்தாலும் அதுக்கு பார்வை அந்த பார்வைக்கு பலன் உண்டு. அப்போ உங்கள் ராசியில இருந்துட்டு சனி பத்தாம் இடத்தை பார்க்கும்போது சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். தொழிலில் வந்து சில சிக்கல்கள், அதை நீங்கள் கவனமாக, சில தடைகள், தாமதங்கள், இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலில் வந்து வேறு பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது. பெரிய அளவில் தொழிலில் வந்து இப்போ ஒருத்தர் சொந்தமாக தொழில் பண்ணுறாரு, மீன ராசியில் உள்ளவர், அவர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை முதலீடு பண்ணி தொழில் பண்ணுறாரு. அப்போ மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படுமோன்னு பயமே வேண்டாம். அந்த அளவுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. இது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்குமே தவிர இந்த ராசியில் வரக்கூடிய ஜென்மச்சனி உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இதை தவிர கொடுக்காது. முக்கியமாக சொல்லணும்னா போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி வந்து உங்களை எதுவும் பண்ணாது. அடுத்தது இந்த சனியோட பார்வை வந்து ஏழாம் இடத்துல படும். ஏழாம் இடத்துல படும்போது என்ன இதுன்னா, பொது இந்த ஏழாம் இடம் வந்து திருமணஸ்தானம், களத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. பொதுவாக அந்த ஏழாம் இடத்துல வந்து திருமணங்கள் பண்ணும்போது ராகு கேது என்று சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள், பாம்பு கிரகங்கள், இந்த சனி போன்ற அசுப கிரகங்களை எல்லாம் அந்த அந்த இந்த இந்த கிரகங்களுடைய அந்த பார்வை அல்லது தொடர்புகள் ஏழாம் இடத்துல வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வரக்கூடாது. அப்படி வந்துருச்சு, இப்போ ஏழாம் இடத்துல வந்து ராகு கேதுக்களோ அல்லது சனியை வந்தாலோ அல்லது வேற ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அந்த ஏழாம் இடத்தை பார்த்தாலோ நீங்கள் ஒரு தரி திருமணம் அல்லது ஒரு வேற ஒரு சுப நிகழ்ச்சிகள் எடுக்கும்போது அது சரியாக உங்களுக்கு அமையாது. ஏதாவது தடைகள் ஏற்பட்டு பாதியில் நின்றோம் அல்லது ஏதாவது சிக்கல்கள் பிரச்சனைகளை கொடுத்து அந்த மாதிரி ஏதாவது ஒன்றை ஏற்படுத்தி விட்டுறான். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் எடுக்கும்போது மட்டும் அந்த ஏழாம் இடத்தை அசுப கிரகங்களின் தொடர்பு இல்லாமல் இருக்கும்போது பண்ணலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த சனி உங்கள் ராசியில் இருந்துக்கிட்டு ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், திருமணம் போன்ற காரியங்கள்லாம் எடுப்பதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நல்ல யோகமான திசையும் புத்தியும் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நடக்குமானால் அந்த மாதிரி நல்ல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் எடுப்பதை பற்றி நீங்கள் பல முறை ஆலோசித்து எடுப்பது நல்லது. இதை தவிர இதை தவிர உங்களுக்கு ராசியில வரக்கூடிய இந்த ஜென்மச்சனி வந்து உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகளை கொடுக்காது. ஏழரை சனின்னு சொல்லி அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஏழரை சனி இல்லை, இது இப்போ இதுக்கு பேர் வந்து ஜென்மச்சனி. இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வரும்போது அதுக்கு பேர் வந்து பாதச்சனி. அந்த பாதச்சனியும் உங்களுக்கு பெரிய அளவில் துன்பங்களை, பிரச்சனைகளை கொடுக்காது. இந்த மீனம் ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ராசியிலே உங்க ராசியில வரக்கூடிய சனி வந்து உங்களுக்கு பெரிய அளவில் நீங்கள் கொஞ்சம் பெரிய அளவில் துன்பங்களை தராது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளைத்தான் கொடுக்குமே தவிர தீமைகள் அதிக அளவு நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.